இந்த ரூமுக்கு வேற ஒரு ரோபோ சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்துருக்கு. 10 நிமிஷம் கேமரா வேலை செய்யல. உன்னோட திடீர் மரமாற்றம், கரண்ட் கட்டுரு, ஜெனரேட்டர்ல தண்ணி.
நீங்க இப்ப பார்த்தது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினியோட எந்திரன் பட டப்பிங் சீன். இப்படித்தான் திரைப்படங்களையும் மாற்று மொழி படங்களையும் சீரியல்களையும் நம்ம மொழிக்கு எப்படி டப்பிங் பண்றாங்கன்னு நாம இப்ப பார்க்கலாம். இப்படிப்பட்ட பல தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்க நம்ம Tele Bee சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் செய்யுங்க. நன்றியுடன் உங்கள் Tele Bee மற்றும் உங்கள் வெண்ணிலா. இந்த வீடியோல நாம பார்க்க இருப்பது நம்ம குக்கு எஃப்எம்ல வரவிருக்கும் சீன வெப் சீரிஸான இம்பீரியல் கான்குபைன் ஆகும். இதை சீன மொழியிலிருந்து தமிழுக்கு எப்படி டப்பிங் செய்றாங்கன்னு விரிவா பார்க்கலாம்.
நான் சொல்கிறேன்.
ம், சொல்லுங்க.
இதுதான் வந்து ஒரு சவுண்ட் இன்ஜினியரோட ரூம்.
ஓகே.
இந்த ரூமில் வந்து நாங்கள் இங்கே ரெக்கார்ட் பண்ணுவோம். ஸ்பீக்கர் மூலமாக கேட்கும்.
ஓகே.
இங்கே ஒரு விஷுவல் ஓடும். இந்த விஷுவலை பார்த்து இதில் இருக்கிற ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு சவுண்ட் இன்ஜினியர் வந்து சவுண்ட் வந்து ரெக்கார்ட் பண்ணுவார்.
ஓகே.
அவங்களோட வாய்ஸ் வந்து ரெக்கார்ட் பண்ணுவார்.
ஓகே.
இந்த ரூம்குள்ள இது வந்து டப்பிங் ரூம்.
சொல்லுங்க. இங்கே தான் வந்து நம்ம டப்பிங் பண்ணுவோம். இங்கே ஒரு ஆர்டிஸ்ட் உட்காந்துருப்பாங்க, உட்காந்து டப்பிங் பண்ணுவோம்.
இப்போ இங்கே தான் வந்து நம்ம டப்பிங் இப்போ பேச போகிறோம். அங்கே தெரிகிற விஷுவல் வந்து அதே சேம் இங்கே தெரியும். ஸோ அவங்க அங்கே வந்து சவுண்ட் இன்ஜினியர் ஒர்க் பண்ணுவார். அங்கே ஒர்க் பண்ணுறப்போ நம்ம அவர் சொல்கிற கமாண்டிங்கை கேட்டு கேட்டு அங்கே வாய்ஸ் கேட்கும். அந்த வாய்ஸை வந்து நம்மளோட ஹெட்ஃபோன்ஸில் கேட்கும். அதை நம்ம கேட்டு இதில் பேசணும். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இங்கே டப்பிங் நடக்குது அப்படின்னு. இந்த ரூம் தான் வந்து நம்ம விஷுவல் இங்கே பார்ப்போம். இங்கே மைக் இருக்கு இல்லையா, இந்த மைக்கு இங்கே தான் வந்து ஆர்டிஸ்ட்லாம் உட்காந்து டப்பிங் பேசுவாங்க. ஸோ நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது அங்கே அவங்க என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்றது தெரியும். அங்கேருந்து நமக்கு ஏதாவது கரெக்ஷன் இருக்குது அப்படின்னா அங்கேருந்து சொல்லுவாங்க நமக்கு கமெண்ட் பண்ணுறதுக்கு. நம்ம ஆக்சுவலாக இங்கேருந்து அங்கேருந்து கேட்காது. இங்கே அந்த ஹெட்ஃபோன்ஸில் வந்து பேசுகிறப்போ அவங்க வந்து பேசுவாங்க, அது நமக்கு கேட்கும். இங்கேருந்து சவுண்ட் எதுவும் வெளியே போகாது. ஒர்க் பண்ணுவோம் நாங்கள். இதுதான் வந்து இன்ஜினியர் ரூம். இவர் தான் இன்ஜினியர் திலீப், சவுண்ட் இன்ஜினியர்.
வணங்குகிறேன் மரியாதைக்குரிய அரசே. எதுக்காக நீ என்ன தனியாக வர சொன்ன? முக்கியமான விஷயமா? முக்கியமான விஷயமா? சத்தியமாக எந்த சூழ்நிலையிலும் உன்னை மறக்க மாட்டேன். நான் போயிட்டு சீக்கிரமாக வந்துடுறேன். இப்போதான் தெரிஞ்சிருக்கும். இப்போதான் தெரிஞ்சிருக்கும். சீக்கிரமே தேறிடும். வேற ஒன்றும் இல்லை.
என்ன சிறையில தள்ளிட்டு நீ சந்தோஷமா இருக்கியா?
இந்த செயற்கை உயிரணுவை உனக்குள்ள செலுத்திடுவேன். ஒரு குழந்தை பெத்ததுக்கு அப்புறம் நீ என்கிட்ட சரணாட தர வேற வழியே கிடையாது. அவ்வளவு தூரம் போகணுமா? Come, let's enjoy now itself. Give a beautiful kiss to your great king baby. Come, come.